அழகு அழகுன்னா அழகு, பேரளவு.
என்னை விட அழகா? அப்படியா?
ஆமா, ஒருத்தர் கூட அவ்வளவு அழகு இல்ல.
இங்க இருக்கிற பொம்பளைகளை விட அழகா? என்ன சொல்றீங்க?
ஆமா, என்ன கேட்டு பாரு அவங்க எல்லாத்தையும் பாரு, சிரிக்கிறாங்க பாரு.
அந்த அக்காவுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
டெய்லி பாக்குறாங்கல்ல செல்லுல.
அப்படியா? சரி சரி.
ஆமா, அவ மட்டும் வெளியே வந்துட்டா இந்த 6 லைட் ஆஃப் பண்ணிடணும்.
அப்பேர் அழகான ஏன்
ஆமா, அவளை ஒரு பவர் அப்படி ஜொலிச்சிட்டே வருவா.
அவ்வளவு கலர்?
கலர் எல்லாம் என்ன நீங்க புடவை கட்டிருக்கிறீங்க, பூரா மறைச்சு மறைச்சு கட்டிருக்கிறீங்க.
ஏன் என்னோட புடவை?
அவ கட்டிருக்கிறா பாரு புடவை, 3 பக்கம் 3 ஆப்பு வச்சு அடிச்சிருக்குமா.
அப்படியா?
Yes definitely.
சரி ஓகே, அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
திரும்ப இந்த இதெல்லாம் என்ன முடி அவ வச்சிருப்பா பாரு முடி, பவள தோட்டமே அவளை வச்சுதான் கண்டுபிடிச்சாங்க.
பவள தோட்டமா?
ஆமா, அவ்வளோ அருமை.
என்ன சரசடையாவா?
பின்ன அதெல்லாம் ஸ்டைல், உனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஓஹோ சரி, உடனடியாக பொம்பளை கூட்டிட்டு வாங்க, நான் பார்க்கணும்.
ஆமா. சரி. அப்படியா, போங்க. அண்ணே மாமா மின்னல்
சிரிச்சா போச்சு.
பாப்பா அண்ணே என்னமோ தொலைவரா. ஏய் அட கருமாந்திரம், கோயிலுக்கு உருமி வாசிக்கிறாங்களா அந்த மாதிரி வாசிட்டு இருக்கிறேன். அப்பா சரி, என்னாச்சு என்னாச்சு? ஏய் ஏய் ஓ ஆண்டவா கருப்பு. கா
ஒரு பாட்டு பாடு.
பாப்பா ஏன் லைட் நல்லா தானே எரியுது?
ஓம்ப பாட்டா கேட்டாங்க.
லைட் என்ன பண்ணி சொன்ன? ஐயோ லைட் உடச்சிடாத கம்ப்யூட்டர். ஆஹா, தூக்கி பிடிச்சி அந்த ஜாயிண்ட் ஒயர் எடுத்து போறது கிரன்னு ஏறிட்டான். அக்கா நல்லா தானே எரியுது, டியூப் லைட்டாக தான் கூட பரவாயில்ல, இதெல்லாம் இந்த லைட் ஆச்சு.
என் செல்லே வெடிச்சு போச்சு.
அதுதான் நல்லா தானே எரியுது. அண்ணே பாப்பா பாப்பா அந்த லைட்டு பார்த்து சண்டைக்கு போறா, இந்த லைட்டு பார்த்து சரி. ஐயோ அம்மா அக்கா
ஆறு அக்கா, ஆறு அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர் வளர்த்துட்டு திரும்பி ஆளை பாரு, மொவரை பாரு, எங்க போற இறப்பணி வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிடுறேன்.
அக்கா நீதாக்கா.
நான் உன்னை விட மூத்தவர் அக்காவோட மானம் கட்டு போயிருவேன். மூஞ்ச பாரு, மொவரை பாரு, இதாட்ட ஆடுறா உனக்கு அக்கா.
ஏய் எதாட்டு என் மூஞ்சி இருக்குது?
என்னப்பா அக்காங்கிற நீ, நான் உனக்கு அக்காவா?
அக்கான்னு கூப்பிட்டது ஒரு தப்பா? சரி தங்கச்சி.
தங்கச்சியா? ஏய் நல்லா பாரு, நான் இருக்கிற முக ரச்சனத்துக்கு உன் முகர கட்டுறதுலாம் உனக்கு தங்கச்சியா?
ஏன்? ஆஹா, இல்ல இல்ல இல்ல, தங்கச்சி இல்லையா? அம்மா தாயே என்ன பெத்தவனே.
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்பேன்.
கரும செத்து போடலாம் நான்.
அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறான் பாரு. என்னை பார்த்தா அம்மா வாட்டமா இருக்குது.
ஏன்
இது பாரு, புள்ள பேத்த ஒரு மாதிரி தெரியுது.
ஏய் இழுத்து மூடு, கருக்குன்னு பண்ணி குட்டியாடு வயிற்று வச்சுக்கிட்டு இது வேற காட்டிட்டு திறந்து வேற எப்படிதான் கூப்பிடுறது?
என்ன அம்மாங்கிற? நான் உனக்கு அம்மாவா?
சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிடு.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கே வரலையா? ஏண்டி வயசுக்கு வரலன்னா?
வயசுக்கு வரலையா?
அடுத்த மாதம் பங்குனி.
இன்னொரு ட்ரிப்பு சொல்றதான், இன்னொரு ட்ரிப்பு சொல்றதான்.
பையில சொல்லி போடுவாங்க, என்னை திட்டி விடுவாங்க.
இன்னும் நான் வயசுக்கே வரல.
ஏன்
அடுத்த பங்குனி மாதம் வரலான்னு இருக்கிறேன்.
ஆசி போய் பங்குனியா? ஏன்
அப்போதான் கட்டிக்கு போகிற ஊர்ல இருந்து வருவான்.
கல்யாணம் உனக்கு சத்தியமா?
ஆமா, எங்க பெரிய மூட்டு பையன் நடக்கும்.
கல்யாணம் யார் கட்டிக்கிற? ஏய் என்னது பெரிய மூட்டு பையன் ஒரே சொருவ சொறி விட்டு தெரிஞ்சுக்க.
பெரிய மூட்டு பையன்.
பெரிய மூட்டு பையன் அண்ணாவில சொந்தக்காரன் அண்ணாவில
சொந்தக்காரன். கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
புருஷன்.
அதோட விடு.
ஏய் அட பெரிய மூட்டு பையன் உனக்கு அண்ணன் தானே, கட்டிக்கிட்டே புருஷன்.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விடு.
அண்ணே ஆயிரமே நீ கட்டிக்கிட்டாலும் ஆயிரமே இருந்தாலும் அவன் அண்ணன்
5000 ரூபாய் தான் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
புருஷன்.
அதோட விடு.
எப்படியோ போய் தொலை கருமம். நீ
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
நான் விடிய விடிய செல்லில் தான் பார்க்குறேன்.
அண்ணே நீ அழகை பத்தி மட்டும் இன்னொரு தடவை பேசுன பாரு.
ஐயோ அப்பா.
காளியா கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கிறாங்க, இன்னும் காவு கொடுக்கல, தூக்கிட்டு போய் இன்னும் காவு கொடுத்துருவேன்.
ஏத்துக்காது.
அழகு பத்தி
அந்த கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஏத்துக்காத.
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் குத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
சூப்பர்,
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் குத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
அருமை.
காட்டுல
ஏய் அப்படி பாடாத, கூட மேல கூட வச்சுன்னு பாடு.
பாட்டெல்லாம் நல்லா பாடுவேன்.
பாட்டா இந்த பாட்டு வேணாங்க அண்ணா, வேற பாட்டு பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்கு, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து காயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா தொங்குச்சா.
ஏய் அது எப்படி நீ பார்த்த?
பாட்டு தானே பாடுறேன்.
இந்த பாட்டு வேணா, இது பாடு. சாமி பாட்டு பாடு.
ஓய்
சாமி பாட்டு.
பத்தி பாட்டு.
பத்தி பாட்டு. கோயிலுக்கு தானே கூத்தாடுறான், சாமி முன்னாடி தானே பாடுறான்.
ஆ ஆமா.
பத்தி பாட்டு பாடு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா.
தம்பி நல்லா பக்தியா கேளு.
நான் பத்தியா தான் இருக்கிறேன், நீ பாடு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க எனக்கு அருள் வரும்.
அப்படியா? என்ன பண்ணா?
அருள் வரும்போது புடிக்கிறது ரெடியாரு.
நான் பிடிச்சிக்கிட்டுமா? சரி பிடிச்சிக்கிறேன் கப்புன்னு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா.
அம்மா மாரியம்மா,
எல்லாத்தையும் பக்தியா இருக்க சொல்லு.
எல்லாரும் பக்தியா இருக்குப்பா. எல்லாரும் ஒரு ஆளு எல்லாம் பக்தியா இருங்க. பாடு பாடு பாடு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா. குரு எலுமிச்சிக்காய் வேணும்.
எதுக்கு தூசி தொடறதுக்கா?
அட அருள் வந்துட்டா வாயில் கொடுப்பாங்கல்ல,
நான் வச்சிருக்கிறதா பொட்டிக்கார வச்சிருக்கிறான் பாரு.
இருக்குதா?
அதெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
கும்பிட போன தெய்வம்,
பாடுவில்லை பாடுவில்லை பாடு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா.
மாரியம்மா மாரியம்மா, சூப்பரா.
பூசேரி குஞ்சு வேணும்.
பூசேரி குஞ்சு எதுக்கிட்டி உனக்கு?
அட பூசேரி சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைங்கிறேன்.
கோழி குஞ்சா? அதெல்லாம் ரெடியா இருக்குது.
என்ன பூசேரி குஞ்சியா?
பூசேரி குஞ்சு நேரத்துல என்ன கேள்விட்டு இருக்குப்பா கருமா.
அந்த கருமாதத்தை நான் என்ன பண்றேன்?
சரி பாடு பாடு பாடு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா. குறுக்க வந்த தெய்வம்.
என்னடி பாட்டு இது?
எந்த சாமி பாட்டு கூட வேணாங்கிற.
இந்த பாட்டு வேணாம், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தூத்துக்குடி பாட்டு பாடு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா, கொஞ்சம் ஊத்திக்குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா, என் சூத்தக்கடி மாமா.
என்ன
என் ஊரு தூத்துக்குடி.
என்ன நீ பாடுற பாட்டெல்லாம் சரிதான், பாட்டுல எந்த குறையும் இல்லை. திரும்ப இங்க எங்க சூத்து இருக்குதுன்னா தொலைவு கண்டுபிடிச்சு கடிக்கிறதுக்கு. ஏடி இந்த பாட்டு வேணாம்.
டொயன் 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 டொயன்.
சூப்பர், வெரி குட்.
இஞ்சி முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான். டொயன் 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 டொயன்.
ஏய் எங்கிட்ட ஒண்ணுதான் இருக்குது, நான் கொடுத்துட்டு என்ன பண்றது? இந்த பாட்டு வேணாம்.
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா. மஞ்ச காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்ச காட்டு ஓரத்தில.
ஓய் ஏய் நிறுத்து. அதெல்லாம் கேட்டாங்களா அவங்க?
உனக்கு சினிமா பாடல ஒத்து
சினிமா பாட்டு வேணாம். கண்ணா எந்த பாட்டு பாடுவியா? வேற ஏதாவது புது பாட்டு. இந்த படத்துல வந்துச்சு இல்ல ரஜினி படம்.
ஜெயிலர் ஜெயிலர்.
ரஜினி படம் என்ன வந்துச்சு? ஜெயிலர். அதுல வந்துச்சு இல்ல காவால ஐயா பாட்டு.
அப்புறம் வரப்போ. சரி, அந்த அதெல்லாம் வேணாம். நீ இது தெம்மாக பாட்டு பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சத்துக்கு போறீங்களா?
ஏய், என்ன இது? வயசுக்கு வரலன்னா பால் பண்ணிக்கு வர மாதிரி வருது கருமா.
எம்மாங்க பாட்டு பாட்டு.
அதை வாங்கிக்கோ.
ஏ போண்டா,
அண்ணே, பாடலாம் பாட வேணாம். உனக்கு அருமையான ஒரு இடம் வேலைக்கு பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
நல்ல இடமா இருக்கணும்.
நல்லா அடக்கமான இடம்.
அடக்கம் பண்ற சுடுகாட்லையா?
சுடுகாட்டு அடக்கம் பண்ற இடம் தான் அதுலடி.
அங்கதான் அடக்கம் பண்ண.
நல்லா சூப்பரான இடம். வா போலாம் வா.
அப்படியா?
ஆமா,
வா.
ஓரமா நில்லு, அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் தள்ளி நில்லு, இந்த பக்கம் தள்ளி நில்லு, இந்த பக்கம்
ஆளு ஏந்தி.
இங்கே இல்லை இல்லை வரேன்.
ஆ
ஆ
ஏங்க அண்ணா, என்ன பொம்பளை கூட்டிட்டு வர சொன்னீங்க, எங்க காணோம்?
ஏங்க தங்கச்சி? ஆமா, கூட்டிட்டு வர சொன்னீங்களா?
ஆ
நான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
அழகான பொண்ணு வந்திருக்குது, எப்படி வர சொல்லட்டும்?
அப்படியா? நல்லா அழகா காட்ட சொல்லுங்க.
அழகு காட்டினா போதுமா?
ஆமா போதும் சத்தியமா.
சத்தியமா? கண்ணே, பாப்பா, அக்கா, விடுக்கு விடுக்கு திருப்பாதடி, பயமா இருக்குது.
எதுக்கியா
அங்க பாரு ராணி அம்மா.
இங்க நிக்கிறதா? இதானி அம்மா,
ஆணி இல்ல, கடப்பாரி இல்ல, ராணி மகாராணி.
ராணி அம்மா. இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
ஆமா, கொஞ்சம் கம்மி. அதனால உன்னுடைய அழகை மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட காட்டு, அப்பதான் வேலை.
ஆ காட்டுனா அழகை பார்த்துட்டு இப்படி அலறுவா பாரு.
இதை பார்த்து பண்ணு, பார்க்கலாம்.
பாரு, அழகை பார்த்துட்டு அலறுவா.
வருகிறேன். ஏங்க என்னங்காச்சு?
ஐயோ ஐயோ
என்னம்மா என்ன?
ஐயோ,
என்ன வந்து தொலைஞ்சிட்டு சொல்லு.
என்ன நீங்க வா, வீட்டு வேலைக்கு பொம்பளை குடிக்கிற சொன்னா என்ன அது கொங்காச்சியா இருக்குது?
ஏன் என்ன கொங்காச்சியா இருக்குது? என்னாச்சு?
சுடுகாட்டுல பாதி போன வெந்து வேகாத சூத்தால உரியாத நிக்கிற மாதிரி இருக்குது.
யாரு ஏன் புள்ளையா? நீ வர.
அம்மா சாமி ஆண்டவா காளியாயி மாரியாயி எல்லா சாமி காப்பாத்து சாமி ஆண்டவா தெய்வமே.
ஆ இது அழகெல்லாம் காட்டுறதா
என்னடி பண்ற? ஏண்டி என் உசுறு எடுக்கிற? என்னடி பண்ற?
என்ன பண்றது?
அழகு காட்டுறதா? என்ன பேய் மாதிரியா?
என்ன இப்படி?
இதுதான் அழகா? அது வேணாம்.
ஆ
ஏம்மா வேற எப்படி வர சொல்லட்டும்?
ஏங்க ஒரு பொம்பளையா என்ன மேலே ஏறிக்கிட்டு வர நீங்க?
ஏங்க ம் சரி சொல்லுங்க.
ஒரு சிரிச்ச முகத்தோட வர சொல்லுங்க.
அப்படியா? கண்ணு சிரிச்சு மூஞ்சோட வரதாம்மா.
சிரிக்கிறதா?
ஆ
யாரை சிரிக்கிறது?
சிரிச்சு மூஞ்சு.
அட சிரிப்போட.
பெண்களுக்கு அழகு சிரிப்பு, நல்லா கல கல கலகலன்னு.
ஆ ஆ சிரிப்போட போகணும்.
செருப்போட போவாத.
இல்லை சிரிப்போட போகணும்.
ஆ சிரிச்சுக்கிட்டு போ.
சிரிக்கிறது சிரிக்கிறதுல சீரழிவா பாரு.
சீரழிவாளா என்னமோ.
ஆ சிரிக்கிறதுல இப்போ பாரு.
போ போ பார்க்கலாம்.
ஏயா போலாமா?
போல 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 போல.
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த புள்ளி துணி வைக்கிற பொம்மை மாதிரியா இருக்குது.
ஐயோ
ஆண்டவா, ஐயோ ஆண்டவா, அம்மா தாயே.
ஏன்டா அடிக்கடி உனக்கு இப்படி வருது?
ஏய் நீ எதுவுமே பண்ணி தொலையாத.
நீ சிரிச்சுட்டு போகிற.
இப்படி இருக்கிற இல்ல, இதே மாதிரி போய் சேர்ந்துக்கோ.
ஆ
விட்டுட்டீங்கல்ல, விட்டுட்டீங்கல்ல, போங்க கம்முனு.
விட்டுட்டேன் விட்டுட்டேன், போ போய் சேர்ந்துக்கோ.
ஆ போ.
என்னை கூப்பிடக்கூடாது. போயிட்டானே.
வந்தேன்னா தூக்கி போட்டு கற்பழிச்சிருவேன்.
ஏய் டங்கு டிங்கு மாதிரி நல்லா டவுன் கேப் மாதிரி நல்லா
நீ மட்டும் கசாய கொத்தால காதுல இருக்கிற பித்தால நீ பேசுற.
சிரியா சிரிக்குது சீரங்க, ஸ்ரீரங்கத்துல வச்சு பீரங்கியாமா.
அரியர் மிளகா சுரிக்கிறதா 5-6 மிளகா கெஞ்சனுக்கு போடுது அவளுக்கு.
வாசமுள்ள பெருங்காயமா என் வால்பாறை வெங்காயமா.
ஆ உத்தம பத்தினி ஊர்வலம் போனாலும் வீட்டு
ஏய் அப்படி வெள்ள மாதிரி பிச்சு போயிராமா.
அது பழசான பிஞ்சு தான் போவோம்.
என்னடி பொம்பளையா?
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
அப்படியா? சரி என்னென்ன வேலை செய்வ?
எல்லா வேலையும் தெரியும்.
3 மணிக்கு எந்திரிக்கணும்.
3 மணிக்கா?
எந்திரிச்ச உடனே சாணி போடணும்.
ஆஹா ஐயோ அது வேலைக்கு ஆகாது.
ஏன்?
எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன்.
என்னது
உன் சௌகரியத்துக்கு 3 மணிக்கு நான் சாணி போட முடியுமா?
இவ என்ன சொல்லிட்டு இருக்கிறா?
அது இருட்டில் எங்கே தொலைவிட்டு போய் போடுறது?
ஏய் என்னடி சாணி?
3 மணிக்கு சாணி போடுறதா தம்பி?
ஆனா கருவ மனுஷன் சாணி இல்ல, அந்த மாட்டு சாணி இருக்குது இல்ல, அந்த வாசம் கொட்டி இது பண்ணி போனாங்கல்ல,
ஆ ஆமாம். அட வாசலுக்கு சாணம் தெளிக்கிறது, பசுமாட்டு சாணம்.
அதுதான். அப்புறம் நீ போடுற சாணியை சொன்னாங்க.
அட நாதேரி,
கருமம்.
ஆ என்னதான் போட சொன்னு நினைச்சேன், அது போடுவேன்.
அந்த சாணி இல்ல. சீ கருமத்தை. ஒரு பெண்கள் காலையில அதிகாலை 4 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு தலையோட தலை குளிச்சுட்டு பசுமாட்டு சாணம் தெளிக்கணும் வீட்டு வாசலுக்கு.
ஆ ஆ அது தெளிப்பேன்.
அப்புறம் என்ன பண்ணுவ?
வாசல் கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறாக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடவேன், பலகாரம் சுடுவேன், எல்லாமே தெரியுமே.
எல்லாமே தெரியுமா?
ஆ
ஐயோ ஆயா, இந்த வேலைக்கெல்லாம் ஆள் இருக்குது.
அப்புறம் என்ன?
ஒரே ஒரு வேலைக்கு தான் ஆள் இல்ல, சாமான் கழுவணும்.
ஆஹா ஐயோ ஆறரை வேலை விட்டுவேன். எனக்கு இந்த வேலை வேண்டாம்.
ஐயோ ஐயோ வாங்களே.
ஏங்க
நான் பேசாம ஏரி வேலைக்கு கொட்டை வேலைக்கு போறேன்.
ஏய் ஏய் பாரு, இந்நேரத்துக்கு எங்கடி ஏறி வேலை இருக்குது?
எங்க மேஸ்திரி என்ன மட்டும் நைட்டு ஷிஃப்ட்டுக்கு வர சொன்னான்.
எதுக்கு எதுக்கு?
நீ ஒருத்தி மட்டும் குட்டை வேலைக்கு ஏரி வேலைக்கு வாடி, டபுள் சம்பளம் வாங்கிக்கோ அப்படின்னா அதுக்காக போறேன். எனக்கு ஒசரம் ரெண்டு பேரும் அடிபட்டுக்கிறாங்க.
ஏய் ஆமா, இந்நேரத்துக்கு ஏறி வேலைக்கு போறிய, கையில மம்முட்டி கடப்பாறை எதுவும் இல்லாம போறேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், துண்டு மட்டும் ஒன்று பெருசாக எடுத்துட்டு வா அப்படின்னா தலையில வேடு கட்டுறதுக்கா இருக்கும்.
எதுக்கு? வேடு கட்டுறதுக்குன்னு உன்னை வேட்டு விடுறதுக்கு கூப்பிடுறேன்.
எதுக்காக இருந்தாலும் டபுள் சம்பளம் தர்றான்ல.
அங்கெல்லாம் வேணாம், இங்கேயே சேர்ந்துக்கோ. ஏன் இங்கே வேணாங்கிற?
ஏ இவன் என்ன கழுவ மாட்டாளாமா?
இன்னும் சாமானம் கழுவுறதான்.
சாமான கழுவுறதுன்னா தப்பா நினைச்சுக்காத.
எந்த காலத்துல நான் சாமானம் கழுவுனேன்?
அது இல்லை கண்ணே, சோறு திங்கிறோம்ல, அண்டா குண்டா 10 பாத்திரம், அண்டா குண்டா 10 பாத்திரம் தேய்க்கணும்.
ஆமாம். ஆ ஆ அட அண்டா புண்டா. ஆ ஆ ஆ 10 பாத்திரம் தேய்ப்பேன்.
ஆ
11 12ன்னா தேய்க்க மாட்டேன்.
நோட் this point. 10 தான் கணக்கு ஒரு நாளைக்கு, அதுக்கு மேலே தேய்க்காதே புள்ள.
அப்படியா?
ஆமாங்க.
சரி ஓகேப்பா, நீ போ.
ஆ அப்படியா?
ஆமா.
நீ மீதி நீங்கள் தேய்ச்சிக்காங்க.
ஆ ஆஹா.
ஆ
அடியே.
வேலைக்கு சேர்ந்தல, வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
ஆமா.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
ஆ ஓஹோ, என்னடி தலையெல்லாம் இப்படி இருக்குது கருமத்தை?
அதுக்குள்ளே இத்தனை இது பண்ணுற எப்படி இருக்குது?
என்ன தலைக்கு என்ன போடுற?
இதை பார்த்துட்டு தான் நஞ்சினிக்காதே என்னை கூப்பிட்டாரு.
நஞ்சிரிக்காந்தா.
ஏ நஞ்சினிகாந்தடி.
அவர் தான் அவர் படத்தில் நடிக்கிறது என்ன ஜோடியாக நடிக்கிறது என்னை கூப்பிட்டாரு.
ஆ நஞ்சினிகாந்துங்கிற.
இந்த முடியை பார்த்துட்டு.
அடியே என் சர்க்கரையே, இங்க வா. ஆமா, இத்தனை பொம்பளைங்க உட்காந்து இருக்கிறாங்கல்ல, நீ தலைக்கு என்ன போடுறன்னு சொன்னா நாளைக்கு போய் போடுவாங்க.
ஆ ஆ அதெல்லாம் ரகசியம்.
ஏ சொல்லுடி பரவாயில்ல.
அட சோப்பு போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, ஜாம்பு போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது.
சரி. ஜாம்பா.
ஆ தலைக்கு போட ஜாம்பு.
சரி.
அப்புறம் இது சீவக்காய் போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, அரைப்புண்டை போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, அரைப்புருண்டை அது அழுக்கு போக மாட்டேங்குது.
அப்புறம் சரி. அப்புறம் வேற என்னடி போடுற?
அதெல்லாம் விட்டுட்டேன். புதுசாக ஒன்று பவுடர் கண்டுபிடிச்சிட்டேன்.
எல்லாம் கேளுங்க ஆயா, இந்த டிப்ஸ்.